இன்றைய தினம் திரு மோடி அவர்கள், நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்தான் வெளியிடுகிறார் அந்த அறிக்கையை. மற்றவர்கள் ராஜ்நாத் சிங் மற்றவர்கள் எல்லாம் கலந்து கொள்கிறார்கள். அந்த அறிக்கையின் தலைப்பு என்னவென்று சொன்னால், மோடி கேரண்டி, அதாவது மோடி உத்தரவாதம் என்றுதான் அந்த தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுகிறது. நாட்டு மக்களை அவர் எப்படி கருதுகிறார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பொதுவாக மனிதர்களுக்கு பகுத்தறிவு உண்டு, சுயமாக சிந்திக்கிற தன்மை உண்டு, இவையெல்லாம் உண்டு. அப்படி சிந்தித்து முடிவெடுப்பார்கள் என்று அவர் கருதுகிறாரா, அல்லது எதை குறித்துமே சிந்திக்க மாட்டார்கள், நாம் சொல்வதையெல்லாம் அவர்கள் கேட்பார்கள், தலையாட்டி பொம்மைகளாக இருப்பார்கள், ஆட்டு மந்தைகளை போன்று இருப்பார்கள் என்று அவர் கருதுகிற கருதுவாரோ என்கிற ஐயப்பாடு ஏற்படுகிறது. கேரண்டி மோடி என்று இன்றைக்கு அறிவிக்கிற பொழுது பத்தாண்டுகளுக்கு முன் கொடுத்த கேரண்டி என்னானது என்று நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். இப்போ சொல்கிற கேரண்டி அடுத்த அஞ்சாண்டுக்கு. ஆனால் இதற்கு முன்னர் ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுத்த கேரண்டி, அந்த கேரண்டி என்ன கரண்டி ஆயிட்டா என்ன ஆயிட்டுன்னு தெரியல, என்ன கரண்டி ஆயிட்டுதா என்ன ஆச்சுன்னு தெரியல. அது குறித்து அவர் பேச மறுக்கிறார். இன்றைக்கு தேர்தல் அறிக்கையை வெளியிடுகிற பொழுது நீங்கள் பிரச்சாரத்தை கவனிக்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு ஒரு கூட்டம் என்கிற முறையில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அந்த பிரச்சாரத்தை நாம் நேரில் அங்கு சென்றுதான் பார்க்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. தொலைக்காட்சியில் எல்லா தொலைக்காட்சியிலும் அவருடைய உரையை முழுமையாக வெளியிடுகிறார்கள். அவர் பேசுகிற பொழுது ஒன்றை தெளிவுபடுத்தி விட்டுத்தான் பேச தொடங்குகிறார். அதாவது தேர்தலுக்கு வாக்கு கேட்பதற்கு முன்னதாக கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் எதனையெல்லாம் நான் நிறைவேற்றியிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்த வாக்குறுதிக்கு அவர் செல்கிறார். ஒரு முதலமைச்சர், அவர் முதலமைச்சராகி ரெண்டரை ஆண்டுகள் தான் ஆகிறது. இன்னும் மூணு ஆண்டு கூட மூன்று ஆண்டு கூட முழுமையாக முடியவில்லை. இன்னும் சில வாக்குறுதிகள் நிறைவேற்றாமல் இருக்கலாம். இன்னும் நிறைவேற்ற வேண்டியவர்கள் இருக்கிறது. முழுமையாக நிறைவேற்றி முடித்து விட்டோம், முற்றிலுமாக சாதித்து விட்டோம் என்று நான் இங்கே கூற விரும்பவில்லை. ஆனால் குறைந்தபட்சம் அவர் ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்பு மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அவர் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் கொரோனா வந்தது. கொரோனா தொற்று முதல் தொற்று வந்தது. மக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். வீட்டை விட்டு யாரும் வெளியில் வர முடியல. உலகம் முடங்கி கிடந்தது. யார் மேலேயும் குறை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழலில் நமது அணியின் சார்பில் முதலமைச்சரிடத்தில் கேட்டுக்கொண்டது ஒரு ஐயாயிரம் ரூபாய் குடும்ப அட்டைக்கு கொடுங்கள் என்று கேட்டோம்.
கேட்ட அறிக்கைகள் விட்டது மட்டுமல்ல, நம்முடைய வீட்டு வாசலில் நின்று கருப்பு கொடி காண்பித்தது எல்லோரும் நினைவில் வைத்திருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். அப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்கள் பணம் இல்லை, பணத்துக்கு இவ்வளவு தொகைக்கு நான் எங்கே போவது என்று கைவிரித்தார். ஆயிரம் ரூபாய் தருவதாக சொன்னார். ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது, ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். இப்போ பாக்கி நாலாயிரம் கொடுக்கல. சட்ட சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு வந்தால் மீதம் இருக்கிற நான்காயிரம், நாங்கள் கேட்ட ஆயிரத்தி ஐயாயிரத்தில் ஆயிரம் கொடுத்து விட்டார், மீதி நான்காயிரம் கொடுக்க வேண்டும். அந்த நான்காயிரத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுக்கிறோம் என்று அறிவித்தது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். தேர்தல் அறிக்கையிலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த நான்காயிரத்தை ரெண்டு தவணையாக கொடுத்தார். கொடுத்தாரா கொடுக்கலையா? கொடுத்தாரா கொடுக்கலையா சொல்லுங்க. கொடுக்கலன்னு நம்ம மறுபடியும் போய் சொல்கிறேன் அவர்கிட்ட. கொடுத்தார்ல. முதல் வேலையை அந்த பணி தான் தொடங்கினார். தாய்மார்கள் பெருமளவுக்கு அங்கே கூடியிருக்கிறீங்க. நகர பேருந்துகளில் இலவசமாக பயணம் வழங்க வழிவகை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கு நகரப்புற பெண்கள் நகர பேருந்துகளில் பயணம் செய்கிற, நகரமாக இருக்கலாம் கிராமமாக இருக்கலாம், நகர பேருந்துகளில் பயணம்னா கட்டணம் இல்லை. ரெண்டு தினக்கு தினங்களுக்கு முன்னர் பொதுக்கூட்டத்திலே நம்முடைய தோழமை கட்சியைச் சேர்ந்த தோழர் ஒருவர் பேசினார். மதுரையில் இருக்கிற ஒரு அம்மா மதுரையிலேருந்து நகர பேருந்துலேயே மாறி மாறி ஒரு பேருந்து மதுரையில் புறப்பட்டு அடுத்தது எங்கே போகுமோ அது வரைக்கும் நகர பேருந்துலேயே போகிறது, அப்புறம் இறங்கி அடுத்து அங்கேருந்து இன்னொரு பேருந்து, இப்படி மாறி மாறி மதுரையிலிருந்து சென்னைக்கு டிக்கெட் இல்லாமலேயே கட்டணம் இல்லாமலேயே சென்னைக்கு வந்து விட்டு அதே மாதிரி திரும்ப சென்னையிலிருந்து மதுரைக்கு சென்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கா நிறைவேற்றப்படலையா? குடும்பத் தலைவர்களுக்கு ஆயிரம் என்று அறிவிக்கப்பட்டது. எல்லாருக்கும் கொடுக்கலன்னு ஒரு சின்ன சின்ன பிரச்சனை அங்கங்கே இருக்குது அப்படின்னு நான் மறுக்கலை. சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐஏஎஸ் படித்து கலெக்டராக இருக்கார், அவர் மனைவிக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. கேட்கறது தப்பு இல்லை. மந்திரியாக இருக்கார், அவர் மனைவிக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்கணுங்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், அவருக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்கணுங்கிறாங்க. ஆறுமுகம் முன்னாள் எம்எல்ஏ, அவருக்கு பென்ஷன் வருது, அவர் மனைவிக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நினைக்கிறது தப்பு இல்லை. பெரும்பகுதி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் சென்று கொண்டு இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி. கல்லூரியில் சென்று படிக்கிற மாணவிகளுக்கு ஆயிரம் வழங்கப்படுகிறது. குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆக தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி பலவற்றை இவையெல்லாம் நான் நிறைவேற்றிருக்கேன்னு சொல்லிவிட்டு அடுத்ததற்கு அவர் செல்லுகிறார். நாட்டினுடைய பிரதமர் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார், பிரதமராக இருந்து பணியாற்றியிருக்கிறார்.
இந்த பத்தாண்டு காலத்தில் நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுத்த வாக்குறுதி, பத்தொன்பது வாக்குறுதியை தள்ளி வச்சிருவோம், அது இன்னொரு பத்து வருஷம் கேட்பாரு, தள்ளி வச்சிடலாம். ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுத்த வாக்குறுதி தான் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை. ஏன்னா வேலை என்பது இன்றைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை, நாடு தழுவிய ஒரு பெரும் பிரச்சனை அது. படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். இப்போ எல்லோரும் குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது, படிக்க வைக்கிறாங்க, படிச்சுட்டு பட்டம் வாங்குறாங்க. பட்டம் வாங்கி என்ன செய்யறது? பட்டம் வாங்கி ஒன்றும் பண்ண முடியாது, வேலை இல்லை. அப்போ அது விதம் இளைஞருடைய பிரச்சனை இல்லை, குடும்ப பிரச்சனை அது. ஒருத்தருக்கு வேலை கிடைச்சுன்னா அந்த குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் நிலவும். ரெண்டு கோடி பேருக்கு தரேன்னு சொன்னார், இது வரைக்கும் கொடுக்கல. இப்போ இந்த தேர்தல் அறிக்கை இன்றைக்கு அடி வெளியிடப்பட்டிருக்கிற தேர்தல் அறிக்கையில் அந்த மோடி கேரண்டி அறிக்கை இருக்குல்ல, அந்த கேரண்டி அறிக்கையில் அவர் நியாயமாக என்ன சொல்லணும்? ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவதாக வாக்குறுதி அளித்தேன், பத்தாண்டுகள் ஆகியிருக்கிறது, இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். இருபது கோடி பேருக்கு வேலை கொடுக்க முடியலன்னு சொன்னால் கூட பத்து கோடி பேருக்கு வேலை கொடுத்துட்டேன், பாக்கி பத்து கோடி பேருக்கு மறுபடியும் ஓட்டு போடுங்க, நான் வேலை பத்து கோடி பேருக்கு தர்றேன் என்று இந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தால் அதை பற்றி யோசிக்கலாம். வெளிநாட்டில் கருப்பு பணம் இருக்குது, அதை நான் அப்படியே அள்ளிட்டு வர போகிறேன், மீட்க போகிறேன், அதை மீட்டு கொண்டு வந்து நம்ம எல்லாருக்கும் பதினஞ்சு லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா வர வைக்கிறேன்னாரு. அது வங்கி வங்கி கணக்கை தொடங்கியிருக்கணும். அந்த பணத்தை வாங்குறதுன்னா சும்மா வாங்க முடியாது, வங்கி கணக்கு இருந்தால் தான் வாங்கலாம். வங்கி கணக்கில் வர வைக்கப்படும்னாரு. நான் இவர் சொல்கிறத நம்பி என்கிட்ட பணம் கிடையாது. நான் ஆறு முத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா கடன் வாங்கினேன். ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க நான் கொடுத்துட்றேன். கொடுத்துருவியான்னு கேட்டார். எனக்கு அவர் பணம் திருப்பி கொடுப்பேன்னு அவருக்கு நம்பிக்கை இல்லை. பணம் கொடுத்துருவியான்னு கேட்டார். நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. எப்போ கொடுப்பேன்னாரு. எவ்வளவு சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கொடுத்துட்றேன்னு ரெண்டாயிரம் ரூபா கடன் வாங்கி வங்கி கணக்கை தொடங்கினேன். இன்றைக்கி தான் அவரை பார்க்குறேன். அவரை கண்டு நான் ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா பார்க்கும்போதெல்லாம் ரெண்டாயிரம் பணம் என்னாச்சுன்னு கேட்குறாரு. நான் மோடி கொடுத்துருவாரு, கொடுத்தோன்னே ரெண்டாயிரம் தூக்கி அவர்கிட்ட கொடுத்துடலான் இருந்தால் இன்னும் வரல, இன்னும் பணம் வரல. இப்போ அந்த அறிக்கையில் என்ன சொல்லணும்? பதினஞ்சு கோடி தருவதா சொன்னேன், பத்து கோடி ரூபா வங்கியில் கணக்கில் உங்கள் கணக்கில் வர வச்சுட்டேன், பாக்கி அஞ்சு கோடி பாக்கி இருக்குது, மறுபடியும் ஓட்டு போடுங்க, மறு அஞ்சு வருஷத்தில் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னால் அது குறித்து பரிசீலிக்கலாம். நாடு விவசாய நாடு, விவசாயம் நிறைந்த நாடு. அறுபது எழுபது சதவீத மக்கள் நேரடியாக விவசாயத்தில் ஈடுபடுகிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்ன? விவசாயிகளுடைய உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு விலை நிர்ணய, நியாயமான விலை நிர்ணயம் சட்டம் கொண்டு வருவது, நாடாளுமன்றத்திலே சட்டமாக நிறைவேற்றுவது. இது வரைக்கும் நிறைவேற்றலை.
M S Swaminathan committee M S Swaminathan committee போடப்பட்டது காங்கிரஸ் ஆட்சியில், இவங்க போடலை, காங்கிரஸ் ஆட்சியில் போடப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலு இவர் என்ன விமர்சனம் செய்தார்? காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் போடப்பட்ட சாமிநாதன் கமிட்டி அது பரிந்துரை கொடுத்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, அதை காங்கிரஸ் நிறைவேற்றவில்லை, நான் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றும் அப்படின்னாரு. அது நிறைவேற்றினால் உண்மையிலேயே நாடு முழுவதும் இருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு பெருமளவுக்கு பயன் கிடைக்கும். நிறைவேற்றினாரா? நிறைவேற்றலை. இவைகளை செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் விவசாயிகள் போராடினார்கள். இதற்காக மட்டுமல்ல, இதை செய்யாது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் மூன்று சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டம் விவசாயிகளுக்கு எதிரானது, விவசாயிகளுக்கு முற்றிலுமாக துரோகம் இழைப்பது. அந்த துரோக சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று விவசாயிகள் போராடினார்கள். அனைத்து கட்சிகளும் எதிர்த்து குரல் கொடுத்தன. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானமே நிறைவேற்றப்பட்டது. எந்த மதிப்பும் கிடையாது. பேரவை தீர்மானத்தில் எந்த மதிப்பும் ஒன்றிய ஆட்சியில் கிடையாது. விவசாயிகள் போராடினார்கள். பதினாறு மாத காலம் போராடினார்கள். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பதினாறு மாத காலம் போராடினார்கள். கடுமையான அடக்குமுறைகள் மேற்கொள்ளப்பட்டது. அத்தனை அடக்குமுறைகளையும் எதிர்கொண்டு போராடினார்கள். அவர்கள் மீது வழக்கெல்லாம் போட்டாங்க. சரி, ரைட். வழக்கெல்லாம் போட்டாங்க. கடுமையான குளிர், வெயில், மழை, இன்னும் சொல்ல போனால் கொடிய கொரோனா. நம்மெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் வரல. ஆனால் விவசாயிகள் அந்த கொரோனா காலத்திலும் டெல்லியிலிருந்து போராடினார்கள். எழுநூறு பேர் அந்த போராட்டத்தில் இறந்து போனார்கள். கொரோனா பாதிப்பின் காரணமாக மற்ற பல காரணங்களால் எழுநூறு பேர் இறந்து போனார்கள். அதற்கு பிறகு அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டது. அப்படி பெறப்படுகிற பொழுது விவசாயிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக வாக்குறுதி கொடுக்க கொடுக்கப்பட்டது. வாய் மூலியமாக அல்ல, எழுத்துப்பூர்வமான வாக்குறுதி. விவசாய விளைபொருளுக்கு சட்டம் கட்டுப்படியான விலை நிர்ணய சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவோம், விவசாயிகள் போராட்டத்தில் போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெறுவோம், எம் எஸ் சாமிநாதன் கமிட்டி பரிந்துரையை நிறைவேற்றுவோம் என்ற வாக்குறுதி எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்டது. இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. மீண்டும் விவசாயிகள் போராடுகிறார்கள். போராடுகிற விவசாயிகளின் மீது ஏதோ பாகிஸ்தானிலிருந்து படையெடுத்து வந்ததைப் போல, சீனாவிலிருந்து படையெடுத்து வந்ததைப் போல மிக கடுமையான தாக்குதலை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொள், துணை இராணுவம் கொண்டு கடுமையான அடக்குமுறைகளை மேற்கொள்கிறது. இன்றைக்கும் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார். ஆக எதனையும் நிறைவேற்றலை. இப்ப திரும்ப மோடி கேரண்டி என்று திரும்பவும் அறிக்கை வெளியிடப்படுகிறது. முதலமைச்சர் போகிற இடங்களெல்லாம் பல்வேறு கேள்விகளை கேட்கிறார். மாநில உரிமைகள் குறித்து கேட்கிறார், மாநிலத்திற்கு வர வேண்டிய நிதி குறித்து கேட்கிறார், வெள்ள நிவாரணம் புயல் நிவாரணம் கொடுக்காது ஏன் என கேள்வி கேட்கிறார். இப்படி பல கேள்விகள் கேட்கப்படுகிறது. எந்த கேள்விக்கும் இதுவரையில் பதிலே கிடையாது. வேறு பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கிறார்.
கோவையிலே வந்து பேசுகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பிறகு இருக்காது அப்படிங்கிறாரு. எப்படி சொல்றாருன்னு தெரியல. எங்க ஜோசியம் பார்த்தாரு? கிளி ஜோசியம் பார்த்தாரா? எந்த ஜோசியம் பார்த்தாரு? யார் ஜாதகம் பார்த்தாருன்னு தெரியல. திமுக இருக்காது அப்படின்னு சொன்னா அது அகங்காரம் இல்லையா? திமிர் இல்லையா? ஒரு சர்வதிகாரியால் தான் அப்படி சொல்ல முடியும், ஒரு ஜனநாயகவாதியால் அப்படி சொல்ல முடியாது. அண்ணாமலை என்ன சொல்லுகிறார்? தேர்தலுக்கு பிறகு அண்ணா திமுக இருக்காதுங்கிறார். எடப்பாடி தலைமையில் இருக்கிற அண்ணா திமுக இருக்காது அப்படிங்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் பேசுகிற பொழுது காங்கிரஸை அழித்து ஒழியுங்கள் அப்படிங்கிறாரு. அவர் என்ன விரும்புகிறாரு? நாட்டில் எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது என்ற முறையில் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். பிரச்சனையை திசை திருப்புகிறார்கள். யாரும் தப்பாக நினைக்காதீங்க, சின்ன உதாரணத்துக்காக சொல்றேன். ஒரு பிரதமரை பார்த்து அப்படிலாம் சொல்லக்கூடாதுதான். மக்கள் புரிந்து கொள்வதற்காக உதாரணங்களை சொல்ல வேண்டிய தேவை ஏற்படுகிறது, அவசியம் ஏற்படுகிறது. பெரும் திருவிழா கூட்டங்களுக்கெல்லாம் போயிருப்பீங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருப்பார்கள். இங்கே பல்வேறு கச்சேரிகள், நாடகங்கள், நாட்டியங்கள் பலவை நடைபெற்று கொண்டு இருக்கும். எல்லாம் கடவுளை வேண்டிட்டு போகிறது தானே. அந்த மாதிரி பெரும் கூட்டத்தில் போலீஸ் பாதுகாப்புலாம் இருந்தாலும் கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண்கள் பகுதியிலேருந்து சத்தம் வரும். நகை காணா போச்சு, கழுத்தில் அணிந்திருந்த செயினை அறுத்து விட்டார்கள், குழந்தை அணிந்திருந்த காப்பை அறுத்து விட்டார்கள், வளையலை அறுத்து விட்டார்கள் என்று ஒரே சத்தமாக இருக்கும். அந்த சத்தத்தை மீறி இன்னொரு சத்தம் பெருஞ்சத்தமாக கேட்கும். அது என்ன சத்தமா அப்படின்னா, திருடன் அதோ ஓடுறான் அதோ ஓடுறான்னு கையை காமிச்சு ஒரு பக்கம் ஒரு சத்தம் வரும். உடனே திருட்டை கொடுத்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் எல்லோரும் அவன் காட்டிய திசை நோக்கி எல்லோரும் அங்கே ஓடிட்டு இருப்பாங்க. அப்படி ஓங்கி சத்தம் போட்டு அந்த பக்கம் கையை காட்டினது யாரு? அந்த நகைகளை திருடிய திருடன். எல்லாரும் போயிடுவாங்க, இவன் நகை திருடன் நகை சரியா இருக்கான்னு சரி பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த திருவிழா கூட்ட திருடனுக்கும் நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடிக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு கோடி பேருக்கு வேலை என்னாச்சுன்னா கட்சி தீவு என்னாச்சுங்கிறாரு. பதினஞ்சு லட்சம் பணம் என்னாச்சுன்னா கட்சி தீவுங்கிறாரு. விவசாய விளைபொருளுக்கு விலை என்னாச்சுன்னா கட்சி தீவுங்கிறாரு. கட்சி தீவு என்ன புது பிரச்சனையா அது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்திரா காந்தி பிரதமராக இருந்த பொழுது கொடுக்கப்பட்டது. பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்திருக்கிறார். இந்த பத்தாண்டு காலத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு கடிதம் கூட எழுதவில்லை, கட்சித்தீவு எங்களுக்கு மீண்டும் வேண்டும், அல்லது எங்களுடைய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் வழக்கம் போல் அங்கே வருவதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் வலைகளை உலர்த்துவதற்கும் மீன்களை காய வைப்பதற்கும் அங்குள்ள தேவாலயத்தில் வழிபடுவதற்கும் உரிமை வேண்டும் என்று ஒரு சின்ன கடிதம் கூட எழுதலை. தேர்தல் வந்துவிட்டது என்பதற்காக இன்றைக்கு திடீர்னு கட்சித்தீவு எப்படி ஞாபகம் வந்ததுன்னு தெரியல. அப்போ பத்தாண்டு காலமாக அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? கட்சித்தீவு குறித்து கவலைப்படுகிற பிரதமர் பத்தாண்டு காலமாக என்ன செய்து கொண்டிருந்தார்? நான் பல கூட்டத்தில் சொல்லுவேன், இங்கேயும் சொன்னேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பத்தாண்டு காலம் இவர் யாருக்கு பேர் பார்த்துக்கிட்டு இருந்தார்? நிர்மலா சீதாராமனுக்கா?
யாருக்கு பேன் பார்த்துக்கிட்டு இருந்தார்? என்ன தேர்தல் வந்தால் எதையாவது பேசி வாக்குகளை பெற்று விடலாம், குறுக்கு வழியில் சம்பாதித்து விடலாம் என்கிற நினைப்பா? அது ஒருபோதும் நடக்காது. எந்த கட்சியும் இருக்கக்கூடாது என்கிறார். காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய கட்சி, ஒரு பாரம்பரியமான கட்சி, நாட்டில் முதன் முதலாக தொடங்கப்பட்ட கட்சி, விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற கட்சி. அந்த கட்சியினுடைய வங்கி கணக்கு தேர்தல் காலத்தில் முடக்கப்படுகிறது. அவங்க வங்கி கணக்கிலிருந்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணம் தானாகவே எடுத்துக் கொள்கிறார்கள் வருமான வரித்துறை. அதே மாதிரி ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் அவதாரம் என்கிறார்கள். அது அந்த கட்சிக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கிறது, தமிழ்நாடு மாநில கட்சிக்கு. அண்மையில் ஒரு பத்து தினங்களுக்கு முன்னாடி பேப்பரில் பேப்பரில் கொஞ்சம் அரையும் குறையுமா செய்தி போட்டாங்க. பெருசாக அதை போடலை, என்னன்னு தெரியல. என்ன நோட்டீஸ் தெரியுமா? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பதினோரு கோடி ரூபாய் அவதாரம் கட்டணுமா? இந்த ஜென்மத்தில் நடக்காதடா பதினோரு கோடி ரூபாய் அவதாரம். கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி நடக்கிறதுன்னு தெரியும். அதுவும் கள்ளம்பாளையத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது இங்கே சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். இந்த கட்சியில் இருக்கிற மௌனசாமி உட்பட ஒவ்வொரு உறுப்பினரும் அவரவரால் இயன்ற நிதியை கட்சிக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களிடத்தில் வசூல் பண்றோம், கடை கடையா போய் வசூல் பண்றோம், வீடு வீடா போய் வசூல் பண்றோம். நம்ம திமுக பேச்சாளர் வெற்றி கொண்டான்னு தான் சொல்லுவார், உலகத்தில் தகரத்தை என்றைக்கு கண்டுபிடித்தானோ அன்னைக்கே கம்யூனிஸ்ட்காரன் உண்டியலை கண்டுபிடிச்சான்னு கேலியும் கிண்டலுமாக சொல்லுவார். அதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். அப்படி உண்டியல் குலுக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கட்சிக்கு பதினோரு கோடி ரூபாய் அவதாரம். சில அவதாரம் எதற்காக போடுகிறாய் என்று கேட்டால், நீங்கள் சமர்ப்பித்திருக்கிற வரவு செலவு கணக்கு சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். நீ கொலை செய்திருக்கலாம், நீ கொலை செய்யாமலும் இருக்கலாம், ஆனால் உனக்கு தூக்கு தண்டனை. இப்படி ஒரு தீர்ப்பு ஒரு நீதிபதி வழங்கினால் அந்த தீர்ப்பு எப்படி இருக்குமோ அப்படி வழங்கப்பட்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கட்சிக்கு பதினைந்து கோடி ரூபாய் அவதாரம். எதுக்கு போடுறானே தெரியல. திருச்சூர் மாவட்ட கட்சியினுடைய வங்கி கணக்கு முற்றிலுமாக முடக்கப்பட்டு விட்டது. கேரள மாநிலத்தில் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு பல இடங்களில் சொந்த கட்டிடம் இருக்கிறது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இருக்கிறது. இப்போ இங்கே இல்லையா? கண்ணம்பாளையத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இடம் இல்லையா? கோயம்புத்தூர்ல கட்டடம் இல்லையா? திருப்பூர்ல கட்டடம் இல்லையா? ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அலுவலகம் இருக்கிறது. சென்னையில் பாலநிலம் இருக்கிறது, டெல்லியில் அஜாய் பவன் இருக்கிறது. அது இப்படியெல்லாம் இருக்கு, இதில் எல்லாம் வருமானம் வருகிறது, அந்த வருமானத்தை எல்லாம் இவர்கள் காண்பிக்கவில்லை என்று அமலாக்கத்துறையின் மூலமாக தேர்தல் ஆணையத்திற்கு புகார் செய்து தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கிறது. ரெண்டு மாநில முதலமைச்சர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். டெல்லி மாநில முதலமைச்சர் சிறைச்சாலையில் இருக்கிறார். ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் அவர் ராஜினாமா செய்துவிட்டு சிறைச்சாலையில் இருக்கிறார். இவர் ராஜினாமா செய்யாமலே சிறைச்சாலையில் இருக்கிறார். நாடு விடுதலை பெற்ற இத்தனை ஆண்டு காலத்தில், எழுபத்தி ஆறு ஆண்டு காலத்தில் ஒரு தேர்தல் நடைபெறக்கூடிய காலத்தில் ஒரு மாநில முதலமைச்சரை சிறையிலே அடைத்து வைத்துவிட்டு எந்த கட்சியும் தேர்தலை இதுவரைக்கும் நடத்தியது கிடையாது. அப்ப எதிர்கட்சிகள் இல்லாத இந்தியா.
திமுக இல்லாத தமிழகம், கழகம் இல்லாத தமிழகம்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறம் அண்ணா திமுகவோட கூட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. இப்ப திமுக இல்லாத தமிழகம், அப்புறம் அண்ணா திமுக இல்லாத தமிழகம், காங்கிரஸ் இல்லாத இந்தியா. அப்படின்னா யார் இப்படிலாம் சிந்திக்க முடியும்? ஒரு சர்வதிகாரியால் தான் இப்படியெல்லாம் சிந்திக்க முடியும். ஒரு பாசிஸ்டால் தான் இப்படியெல்லாம் சிந்திக்க முடியும். ஹிட்லர் செத்து போய்விட்டான் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஹிட்லர் சாகவில்லை. மோடி உருவத்தில் ஹிட்லர் இன்றைக்கும் இருக்கிறார். இந்தியாவிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற மோடி மோடி அல்ல, ஹிட்லர். அவர் ஒரு ஹிட்லராக தன்னை நினைத்துக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஹிட்லருக்கு ஏற்பட்ட கதி என்ன, முசோலினிக்கு ஏற்பட்ட கதி என்ன என்பது வரலாறு படித்த அத்தனை பேருக்கும் தெரியும். முசோலினியே கல்லாலேயே ஜனங்க அடிச்சு கொன்னான். நான் இங்க யாரையும் கல்லால் அடிச்சு சாகடிக்கலாம்னு சொல்லலை. அவனுடைய நிலைமை அப்படி ஏற்பட்டது. ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டு செத்து போனான். குழந்தைகளை விஷ வீசி போட்டு கொன்னா, மனைவியை துப்பாக்கியால் சுட்டு கொன்னா, பிறகு தன்னைத்தானே சுட்டு கொண்டு தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போனான். சர்வதிகார பாதையில், பாசிச பாதையில் போனால் முடிவு விபரீதமாகத்தான் இருக்கும் என்பது மோடிக்கு தெரியுமா தெரியாதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த பாதை நாட்டிற்கு நல்லதல்ல. இந்தியா கூட்டணி போராடுவது ஏதோ ஒரு தொகுதியில் நாங்கள் வெற்றி பெற்றுவிட வேண்டும், அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஒன்பதில் வெற்றி பெற்றுவிட வேண்டும், எங்கள் அணி வெற்றி பெற்றுவிட வேண்டும், எங்கள் கட்சி வெற்றி பெற்றுவிட வேண்டாம் என்கிற குறுகிய நோக்கத்தில் அல்ல, இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். இந்தியாவின் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். அரசியலமைப்பு சட்டம், இன்றைக்கு டாக்டர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் நாடு கொண்டாடி கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் உருவாக்கி தந்த அரசியலமைப்பு சட்டம், அந்த அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு அப்பட்டமாக மீறப்படுகிறது. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கிய அமைப்புகள் சீர்குலைக்கப்படுகிறது. நீதிமன்றம் சீர்குலைக்கப்பட்டு விட்டது. தேர்தல் ஆணையம் சீர்குலைந்து நிலைகுலைந்து நிற்கிறது. வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை மோடியினுடைய ஏவல் நாய்களாக செயல்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆக இவைகளை எல்லாம் காப்பாற்ற வேண்டாமா? ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டாமா? நாட்டை காப்பாற்ற வேண்டாமா? அதற்காக நடைபெறக்கூடிய தேர்தல் என்கிற முறையில் இந்த தேர்தலில் நம்முடைய கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரர் கணபதி ராஜகுமார், பேர் நல்ல பேர் கணபதி. எல்லாரும் லெட்டர் எழுதிங்கன்னா முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டு தானே எழுதுவீங்க. அதனால் ஓட்டு பிள்ளையார் சொல்லி போடுறது மாதிரி உதயசூரியன் சின்னத்தில் ஒரு பட்டனை ஒரு அழுத்த அழுத்தி ஓட்டு போடணும். இந்த ஓட்டு போடுறது அப்படிங்கிறது அவர் ஜெயிக்கணுங்கிறது அல்ல திமுக ஜெயிக்கணுங்கிறதுக்காக அல்ல, ஓடு ஓட்டு போ போடுற ஓட்டல்ல, நாட்டை காப்பாற்றுகிற ஓட்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. நான் ஒவ்வொருவரும் அளிக்கிற ஓட்டு, ஒவ்வொரு வாக்கும் நாட்டை காப்பாற்றுகிற வாக்கு, ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற வாக்கு, அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுகிற வாக்கு, அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி தந்திருக்கிற அமைப்புகளை காப்பாற்றுகிற வாக்கு, மதச்சார்பு இன்மை என்கிற அந்த மகத்தான கொள்கையை காப்பாற்றுகிற வாக்கு என்கிற முறையில் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பல லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். கம்யூனிஸ்ட் கட்சியால பிரயோஜனமே கிடையாது.
ஆ, உனக்கு ஏதாவது தெரியுமாடா? கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? நாட்டினுடைய வரலாறை பற்றி தெரியுமா? சுதந்திர போராட்டத்தை பற்றி தெரியுமா? சுதந்திர போராட்டம் எத்தனை பேர் செத்தான்னு தெரியுமா? செத்தவன்ல கம்யூனிஸ்ட்காரன் எவ்வளோ பேர் உனக்கு ஏதாவது தெரியுமா? எத்தனை கம்யூனிஸ்ட்காரன் தூக்குமேடை ஏறினான்னு தெரியுமா? எத்தனை பேர் துப்பாக்கி சூட்டில் செத்தான்னு தெரியுமா? எதுவும் தெரியாது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி என்ன சொன்னார்? பிஞ்ச செருப்பு அப்படின்னாரு. என்ன கேட்டானுவான், அண்ணாமலை வந்தால் செருப்பால் அடிக்கட்டுமானா, அது எப்போ ஓம் விருப்பமா அதையும் என்கிட்ட வந்து கேட்குற அப்படின்னா. இந்திய எதிர்ப்பு போராட்டம் நம்மள சாதாரண போராட்டமா? இந்தி கட்டாயமாக திணிக்கப்பட்டது, வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டது நேரு அவர்கள் இருந்த பொழுது. அப்போ நான் படிச்சுட்டு தான் இருந்தேன். அந்த போராட்டத்தில் பங்கு பெற்றவன். என்ன அந்த போராட்டம்? இந்தியை திணிக்கக்கூடாது அப்படிங்கிறதா. இந்தி ஒழிக இல்லை, இந்தியை திணிக்கக்கூடாது. தமிழ்நாடு முழுவதும் அந்த போராட்டம் நடைபெற்றது. அனைத்து கல்லூரிகள், உயர்நிலைப் பள்ளிகள், அப்போ மேல்நிலைப்பள்ளி கிடையாது, உயர்நிலைப்பள்ளி கல்லூரி அனைத்தும் ஸ்தம்பித்து நின்றது. தமிழ்நாடே ஸ்தம்பித்து நின்றது. ரயில்கள் ஓடலை, பஸ்கள் ஓடலை, கடைகள் திறக்கப்படலை. பல பேர் இளைஞர்கள், மாணவர்கள் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டார்கள். பண்டித ஜவஹர்லால் நேரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உடையவர். அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார். இந்தி பேசாத மாநிலங்களில் அவர்கள் விரும்புகிறவரை இந்தி திணிக்கப்பட மாட்டாது என்கிற வாக்குறுதியை கொடுத்தார். அது என்ன சாதாரண விஷயமா அது? அந்த போராட்டத்தை பார்த்து செருப்பு பிந்து போன செருப்பு என்று ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசுகிறார் என்று சொன்னால் அது எப்படி நாம் அனுமதிப்பது? அப்போ போராட்டத்தை குறித்து கட்சி வெவ்வேறு கட்சிகள் இருக்கலாம். ஏன்னா இந்த கட்சி எந்த தியாகமும் செய்யாத கட்சி. விடுதலை போராட்டத்தில் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேரை வெள்ளைக்காரன் போலீஸ் கைது பண்ணான். ரெண்டே ரெண்டு பேர். ஒன்று மறைந்த வாஜ்பாய், போன அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் மன்னிப்பு கடிதம் கொடுத்து விட்டு வெளியே வந்தவர். இன்னொருத்தர் சாவர்கர், அவரும் அதே மாதிரி ஜெயிலுக்கு போய் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு எனக்கும் விடுதலை போராட்டத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கடிதம் எழுதி கொடுத்து விட்டு வெளியே வந்த நாய்கள், வெள்ளைக்காரனுக்கு வெஞ்சாமரம் வீசியவர்கள், நாட்டை காட்டி கொடுத்தவர்கள். நாங்கள் அப்படியல்ல, நாட்டின் விடுதலைக்காக போராடினோம், உயிரை கொடுத்திருக்கிறோம், ரத்தத்தை சிந்தியிருக்கிறோம், துப்பாக்கி முனையை சந்தித்திருக்கிறோம், தூக்கு கயிற்றை சந்தித்திருக்கிறோம். விடுதலை பெற்ற பிறகு நாடு மாற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட கட்சியை பார்த்து இந்த கட்சியால் எந்த பயனும் இல்லை என்று சொன்னால் அப்படி சொல்லுகிற தகுதி முதல்ல இருக்கான்னு பார்க்கணும். சொல்லுகிற நபர் யார் என்பதை பார்க்கணும். அப்படிப்பட்ட நபர் வந்து இங்கே நிற்கிறார். அவரை இந்த நாட்டு மக்கள் இப்படிப்பட்ட போராட்டங்களை, மொழி போராட்டத்தை, விடுதலை போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிற ஒரு நபரை டெபாசிட் இழக்க செய்வது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கடமை.